குருவே சரணம் சரணம்.
ஒரு கராத்தே மாஸ்டர் எப்படி ஆன்மீக குரு ஆக முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க செல்வின்னு சொல்லி காரவழியிலிருந்து. கராத்தே மாஸ்டர் ஆக முடியும்னா வேறு யார் புரோட்டா மாஸ்டர் ஆக முடியும்? அதாவது செருப்பு தைக்கிற அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க அதிபர் ஆக முடியும், டி ஆர் மோடி இந்தியாவுடைய பிரதமர் ஆக முடியும். இதெல்லாம் சாத்தியக்கூறு இருக்கும் பொழுது இவன் தான் ஆன்மீகவாதி ஆகணும், இவன் தான் ஆகணும்னு சொல்லி எதுவும் கிடையாது. ஏற்கனவே ஆன்மீகவாதியான லிஸ்ட்டெல்லாம் எடுத்து பாருங்கள். அவனுக்கு ஏதாவது பரம்பரை இருந்ததா, இல்லை என்ன அவனோட பேக்ரவுண்ட் இருந்தது? தன்னளவில் தான் யாருன்னு உணர்ந்தவன் எவன் வேணாலும் ஆன்மீகவாதி ஆகலாம். அது கராத்தே மாஸ்டர் தான் ஆகணும், அல்லது வந்து ஆதிசங்கர்கிட்ட வந்து தீட்சை வாங்கணும் தான் ஆகணும்லாம் கிடையாது. ஆதிசங்கர் பாரம்பரியத்தில் தீட்சை வாங்கின எத்தனை பேர் இவனுக்கு சொல்லும்படியான ஞானியாக இருந்திருக்கிறாங்க. விவேகானந்தர் மிகப்பெரிய குரு தான். விவேகானந்தருக்கு பின்னால் பெரிய ஸ்தாபனம் நிறைய பேர் இருக்கிறாங்க சொல்லும்படியாக. அதனால் இவங்க இதில் தான் வந்தவங்க தான் இதாகணும், இதுலேயும் ஜாதி மதம் இனத்தை கொண்டாந்துடாதீங்க. யார் வேணாலும் ஆகலாம். ஒரு பிச்சைக்காரன் கூட ஆகலாம், ஒரு வந்து தூய்மை பணியாளர் கூட ஆகலாம். அவனுக்கு ஏக்கம் இருக்கணும், தேடல் இருக்கணும், அவன் வந்து பல பிறவாக தேடி இருக்கணும். அவன் எந்த ஜாதியில், எந்த குலத்தில், எந்த இனத்தில், எந்த மதத்தில், எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் உள்ளுக்குள்ள அவனுக்குன்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு இருக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் அதை நோக்கி அவன் போய்கிட்டு இருக்கணும். வெளிநோக்கி தேடுற பார்வை விட்டு உள்நோக்கி தேட ஆரம்பிக்கணும். தேடி தேடி உன்னை கண்டுக்கிட்டானா இவன் வேணாலும் கண்டுக்கிட்ட விஷயத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கராத்தே மாஸ்டரால் மட்டும்தான் ஆக முடியும் ஆன்மீக குரு சீக்கிரமாக. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் மட்டும்தான் சிறு வயதிலிருந்தே வந்து ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் பிராண சரீரம் மூணையும் முழுசாக பயன்படுத்துகிறவன் ஒருத்தன் தான். அவனோட மனோ சரீரத்தையும் அவனோட பிராண சரீரத்தையும் அவனோட உடலையும் வண்ணமய கோஷத்தையும் முழுசாக அவன் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரு தியானம் பண்ணுறவன் அவனோட மனோமய கோஷத்தை மட்டும்தான் பயன்படுத்தலாம். ஒரு வாசி பயிற்சியோ ஒரு பிராணாயாம பயிற்சியோ ஒரு சாரி பயிற்சி பண்ணுறவன் பார்த்தீங்கன்னா அவனோட பிராணமய கோஷத்தை மட்டும்தான் பயன்படுத்துகிறான். ஒரு யோகாசனமோ ஒரு கிரியா பயிற்சி பண்ணுறவன் பார்த்தீங்கன்னா அவனோட அன்னமய கோஷத்தை மட்டும்தான் பயன்படுத்துகிறான். ஒரு கராத்தே மாஸ்டர் மட்டும்தான் அவனோட அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம் மூணையும் பயன்படுத்தினா மட்டும்தான் அவன் கராத்தேல ஜெயிக்க முடியும். அவன் உடலை பயன்படுத்தி ஆகணும், மூச்சு காற்றை கரெக்டாக பயன்படுத்தி ஆகணும், மன ஒருநிலையை பயன்படுத்தி ஆகணும். இல்லைன்னா அவனால் நிற்க முடியாது. மூணையும் பயன்படுத்தினா மட்டும் தான் அவனால் ஸ்டெபிளாக அந்த இடத்துல நிற்க முடியும். ஒரு கராத்தே மாஸ்டராகவே ஆக முடியும். இப்போ இந்த தகுதி அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஒரு தியானம் பண்ணுறவனோட, ஒரு கிரியா பண்ணுறவனோட, ஒரு பிராணாயாமம் பண்ணுறவனோட, ஒரு வாசி பண்ணுறவனோட, ஒரு யோகாசனம் பண்ணுறவனோட அதிகப்படியான தகுதியில் ஒரு கராத்தே மாஸ்டருக்கு இருக்கும். அதனால் நிச்சயமாக அவனால் ஒரு ஆன்மீக குருவாக ஆக முடியும்.
குருவே சரணம் சரணம்.